என்னாச்சு?
இது அங்கே வச்சு இது வெளியே வருது.
எது வெளி வருது?
திறக்கலாம்.
திருப்பு, தூக்கு. எங்க எப்படி வருதுன்னு சொல்லு.
இப்படி இருக்குதா? இப்படி இருக்குது. திருப்பி உள்ள தள்ளுங்க.
இப்போ
உள்ள தள்ளுங்க. இப்படி உள்ள தள்ளுங்க. ஆ, இது வருது. இந்த பக்கம் வைக்கணும். போட்டு போடுற ஒரு பக்கமாக கொடுத்துருக்காங்க.
உள்ள போட்டிக்கிற மாதிரி கொடுத்துக்கிற அப்படியா? சரி கொண்டா வெய்ய. இதுல இதுக்கு எதுக்கு அத்தை சோடு குழி எடுத்தா? ஏய், இது கூட போட்டு திருப்பி பார்க்கல. இரு பையா. தூக்கு தூக்கு. அந்த குழிக்குள்ள போடு. வெய்யி. ஆடங்கோ பதினாலியா குழியா மெட்டை போட எடுக்கணும்.
அதான் சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மெட்டை எடுக்கணும், அப்பதான் மட்டமாக வரும்.
இப்போ எப்படி வெளிப்பக்கம் திருப்ப மாதிரி பேசுறாங்க. ஆமாம், அது நல்லதுங்க உங்களுக்கு.
தள்ளிக்க பையா. ம், இப்படி சொல்லு, திருப்பு. ம்,
இப்படி திருப்பி
எது வரைக்கும் வருது? அதெல்லாம் ஃபுல்லாக வருது. ஓ ரைட், இப்படியே வச்சுக்கலாம். ம்,
நக்கன
ஆ, மெட்டு மாதிரிப்பா, சரியான மெட்டு. அதை விடு, அதெல்லாம் இழுத்துக்கல. இதை மட்டும் தட்டு.
மண் உள்ள பக்கம்
மெட்டு உனக்கு கொஞ்சம் ரெடி பண்ணணும், சரியா இருக்கு. நான் உள்ள திறக்கிற மாதிரியே வந்து இது பண்ணேன். சரி, இது ஒரு விதத்தில் நான் இந்த
நல்லதுதான். அங்கே வேணாம். அது உள்பக்கம் அடைச்சிக்கலாங்க. அடைச்சு மாதிரி நிற்கிட்டு பிடிச்சி மாதிரி.
ஒரு யூட்ரு நான் பிடிச்சிக்க. இந்த மம்டி எடுத்து லைட்டாக லைட்டாக மேக்க எடுக்க மாட்டேன். இந்த மண்ணை கொஞ்சம் கிழக்கையே லைட்டாக இழுத்து விடு பையா. அதை ஒரு தட்டு தட்டிக்கோ.
நாள் நாங்கள் தேடி கிடைக்காத இது.
அடா, என்னது
கட்டிங் போய்ட்டு
மாறி இருக்குது, திக்கோன்னு இருக்குது. அது என்ன வெட்டி எடுக்கட்டால மறிப்பதிக்கு லைட்டாக தோண்டி விடு மாரிப்பா. அது பழைய இதாட்டாக்குது, நைலான் வலையாட்டாக்குது. உள்ள மண் போட்டு மூடி சிக்கிருது. இந்த இடத்துல கொஞ்சம் எடு. ரொம்ப இது பண்ணி போறாங்க.
இங்கே
ஐ! இப்படி வெய்யி, விடு. நில்லு, ஆடாம நில்லு.
ரொம்ப இருக்கு.
ஒன்றுமில்ல.
நான் இருந்தே சும்மா அது இருந்து.
சரி, அதை ஒரு குத்தி குத்தி விட்டுரு. இந்த கட்டி ஒரு அவ்வளவுதான். இந்த கட்டி மேடு அது ஒரு தட்டி தட்டி விட்டு
அடிக்கலாம்.
அவ்வளோதான். இந்த இடத்துல கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் இதே இது கொஞ்சம் மட்டமாக எடுக்கணும்.
எது?
ஆ, தட்டு ஒன்றாவது எடுத்துட்டு.
போதும்.
இந்த புடி அங்கே கொண்டு போய் வை. ம், இரு. ம், கரெக்டாக அங்கே பாரு. ஏ நேராக்குதா?
அதே போடு. கொஞ்சம் வடக்கு வரணும்.
இருப்பா, வடக்கு வேணும் நகர்த்தி வச்சுக்கிறேன். ம். அந்த போடு மாறிப்பா.
இங்கே அங்கே.
இங்கே
அங்கே வையே, தாள் கீழே போட்டு ரெடி பண்ணணும்ல.
இப்படி திருப்பி, இப்படி திருப்பி கால் போடுற மாதிரி இந்த பக்கம்.
ஆ, அது தாள் போடு
போட்டு
மாறிப்பா. கரெக்டாக வச்சு தாள் போடங்க.
போட்டு.
இல்லை, இது மாறிப்பனே. அங்கே ஒரு தாளுக்குது, இரு. ஆ,
இது இருக்குதுங்க, இது இருக்குது.
லைட்டாக தூக்கணும் என்னமோ.
திருப்பி நினைக்கிறேன்.
தூக்கணும் தம்பி.
இந்த திருப்பி நினைக்கிறேன்.
ஆ ஆ சரி.
இந்த டெம்பரேச்சர் வர மாதிரி திருப்பி போடுங்க.
ம், இரு இருமா,
கீழே மட்டும் கொஞ்சம் லைட்டாக.
இரு கொஞ்சம். இங்கே ஒரு கல் கூட மாறிப்பா, லைட்டாக தூக்கி. இங்கே அந்த கல் எடுத்து கொடுப்பீங்க. பின்னாடி கல்ல அது வேண்டாம், பட்டையே கொடு. செங்கல்ல ஏதோ ஒன்று கொடு, அதை கொடு.
என்ன மாதிரி?
நீ அஞ்சாறு கல்லை தூக்கி. சரி வை வை.
லைட்டை தூக்கு. உனக்கு கொஞ்சம். இந்த கை கொஞ்சம், எப்படி? இந்த கை உனக்கு கொஞ்சம் இப்படி, ரொம்ப ஏறி நிற்கக்கூடாது. அப்படியே வை, அப்படியே வை.
போதுங்க.
ஓ,
மறுபடியும் லாக்கு இருப்பா.
நல்லா போதுக்குது இல்லை? ரைட், அப்படியே வை. இந்த கல்லை நல்லா கொடு. இன்னொரு கல் நல்லா குடியா. ம், சரி, உனக்கு மட்டி போடுங்கப்பா.
கொஞ்சம் ஆடுதுங்க போடும்போது.
ஏய், மட்டி நம்ம கரெக்டாக வந்து இந்த கேப்புக்கு இருந்துட்டு போகுது. அப்போ தான் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு போடுற பண்ணுறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. சரியா?
இல்லைங்க, கொஞ்சம் ஆடுது, அதனால.
இல்லை, அது போட்டுக்கலாம். மட்டி போடுமில்ல. ஏ, இங்கே இருந்து பாரு, சரிதானா?
சரி சரி.
ஆ, ரைட். அவர் தலையே களை போட்டுக்குங்க.
இந்த என்ன?
இங்கே மண்ணுக்குது இல்லை, ஒரு 4 சட்டி எடுத்துக்குங்க. அது என்ன மண்ணு?
எம்சாண்ட் பீஸாக தான் போதுங்க.
ஆ,
எப்படி சொல்லுங்க? கிராஸாக இருக்க மாதிரி இருக்குதுங்க எனக்கு.
என்ன
இந்த பக்கம் வடக்கு கிழக்கு போன மாதிரி இருக்குதுங்க.
எங்கே கிழக்கு போன மாதிரி?
அந்த பக்கம் போன மாதிரி இருக்குது.
இல்லை,
கரெக்டாக இருக்குங்க.
இந்த கல்லுக்கா அவர் தான் நின்று பாரு பையா. இங்கே வேணா அங்கே பார்க்காத, அந்த கல்கால் கூட போய் நின்று பாரு.
ஆமாங்க.
ஒரு நூலை கட்டிக்கல, இரு, நூலை கட்டி நகர்த்திக்கலாம். ரொம்ப மேல போயிருதா? தூக்கு, ஏ தூக்கு. இப்போ இல்லையே பையா,
நீங்கள் வாங்க, வாங்க பாருங்க.
தள்ளு. இது தூக்கி உள்ளுக்குள்ள கல்லு கிடக்குது. அப்புறம் அதை எடுத்துட்டு நகர்த்தி வைக்கணும்.
ஒன்று கொஞ்சம்.
ஏ, கொத்தணுமா? சரி, கொத்துக்கானா?
இங்கே வரணும்.
சரி, கொத்திக்கிங்க.
எடுக்கணும்.
அந்த தாளை எடுத்துடுப்பா.
அந்த பக்கம் எடுத்து.
தூக்கு தூக்கு, வைங்க
அப்படியே அப்படியே படுக்க படுக்க.
வை.
தொய்ந்து இருக்கு மாதிரி போயிட்டு கட்டிட்டு வேலை முடியும். இது டபுள் வேலை செஞ்சுட்டு இருக்கு.
கட்டிருங்க கட்டிருங்க. கட்டி கல் காலுக்கும் இந்த கல் காலுக்கும் கட்டு. கட்டி விட்டீங்கன்னா கட்டி விட்டு தோண்டி விடுங்க. நீ தோண்டி விட்டு அப்புறம் கட்டிக்கலாம்.
இல்லைங்க, இப்போ 2000 ரூபாய்க்கு தோணுங்க தள்ளி இந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு.